சமையல் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
ஏண்டி, உனக்கு என்ன வேணும்? டிஃபனா சாப்பாடா? நான் போய் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வரேன்.
இல்ல வெறும்
வீட்லயே சாப்பிடலாமா?
உன் புருஷன் ஃபோன் பண்ணி சொன்னான்னு தானே எங்களை கூப்பிடுற? அவன் தானே ஃபோன் பண்ணா? உனக்கு உன் புருஷன் பேச்சு முக்கியன்ற மாதிரி எனக்கு என் புருஷன் பேச்சு தான் முக்கியம். உன்னை ஏதாவது சொன்னா அவன் கோச்சுப்பான். எதுக்கு தாயே, வேண்டாம். ஏன்னா எனக்கு எதுவும் வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது வேணா நீங்க ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு வந்துருங்க.
எனக்கு ஒன்றும் பசிக்கல, உனக்காக தான் கேட்டேன்.
எனக்கு மட்டும் என்ன வந்துதா? சாப்பிட கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டா. ஏதாவது சொன்னாலும் கோவம் வரும். சாப்பிட்டா சாப்பிட்டோம், சாப்பிடாட்டி போட்டோம். சமைச்சு வச்சதெல்லாம் பாழா போட்டோம். எனக்கு என்ன? சாப்பிடலனா எல்லாத்தையும் தூக்கி குப்பையில கொட்டுறேன். என் வயிறா காய போகுது.
Hello
Doctor Murali please.
Sir, இப்போ அவர் ரவுண்ட்ஸ் போயிருக்காரு. இப்போ அவரை காண்டாக்ட் பண்ண முடியாது. என்ன விஷயம்னு சொல்லுங்கள் சார்.
நான் சுந்தரம் பேசுகிறேன். காணாமல் போன கண்ணாபுரம் பற்றி ஏதாவது விஷயம் தெரிஞ்சதான்னு கேட்கணும்.
இல்லை சார், அந்த பேஷண்ட்டை பற்றின எந்த தகவலும் இது வரைக்கும் எங்களுக்கு வரல.
சரி, நான் அப்புறமா பேசுகிறேன்.
அப்பா. அப்பா.
ராகவன் விஷயத்தை பற்றி யோசிச்சிங்களா?
என்ன விஷயம்? என்ன யோசிக்கணும்?
என்னப்பா இது? ஸ்ரீநிதி ஆத்துக்கு நம்ம எப்போ போக போகிறோம்?
இப்போ அதான் ரொம்ப முக்கியமா? போடா, போய் வேலையை பாரு. கவுண்டரில் கஸ்டமர் காத்துன்னு இருக்க போகிற.
அப்பா, நீங்கள் இப்படி காலத்தை தள்ளுறது நானா இல்லைப்பா. ராகவன் டெய்லி அம்மாவை நச்சரிக்கிறான். அவன் வாழ்க்கையை பற்றி யாரும் யோசிக்கிறது இல்லைன்னு கோவப்படுறான்.
இப்போ அவன் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? அது நடந்துட்டா நம்ம தலைவிதிக்கெல்லாம் விமோச்சனம் கிடச்சிடுமாமா? கொழுப்படுத்தாலேறான். எவ்வளையாவது கூட்டின்னு ஓடி போய் சொல்லு போ.
அப்பா, இப்படி விட்டேத்தியா பேசுறது உங்களுக்கு அழகில்லப்பா. ராகவன் யாரு? உங்கள் பையன் தானே? அவன் வாழ்க்கையில் உங்களுக்கு அக்கறை இல்லையா? அவனை விட கண்ணப்பன் உங்களுக்கு முக்கியமா?
கண்ணா
அப்பா, நானும் கவனிச்சுட்டு தான் வரேன். அன்னைக்கும் இப்படி தான் கண்ணப்பனை காணோன்னு பாவம் அம்மாவை பிடிச்சி சத்தம் போட்டேள். அவன் என்ன பண்ணுவான்? கண்ணப்பன் கண்ணப்பன் உருகிறே, யாருப்பா இருந்தாலும் நண்பனா அதுக்கும் ஒரு அளவு இருக்கு.
கண்ணா, நீ அதிகமாக பேசுகிற.
சரிப்பா, தொலைஞ்சு போன கண்ணப்பனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்களை சகஜ நிலை கொண்டு வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்களேன்.
உன்னால் என்னடா பண்ண முடியும்?
அப்பா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகிறேன், டாக்டர் கிட்ட நான் பேசுகிறேன், என்ன நடந்தது நான் விசாரிக்கிறேன்ப்பா.
வேண்டாம் கண்ணா, வேண்டாம். நீ ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாது, டாக்டரை பார்த்து பேசக்கூடாது.
ஏன்பா?
வேண்டான்னா விட. இது நான் சம்மந்தப்பட்ட விஷயம், நான் பார்த்துக்கிறேன்.
அப்பா, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அப்புறம் நீங்கள் எதுக்கு அவஸ்தைப்படணும்? எங்கே இருந்தாலும் போலீஸ் அவரை கண்டுபிடிச்சிடுவா. அப்பா, வீணா மனசை போட்டு குழப்பிக்கிறதுல அர்த்தம் இல்லைப்பா. கிளம்புங்க, ஸ்ரீநிதி ஆத்துக்கு போயிட்டு வந்துடலாம். வெளி மனுஷால பார்த்தா மனசு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்.
நான் வரல, நீ உங்கள் அம்மாவுமா போயிட்டு வாங்க.
என்னப்பா இது, நீங்கள் வராமல் நாங்கள் மட்டும் போனால் அவள் என்ன நினைப்பா?
சரி, நாளைக்கு போகலாம்.
சரிப்பா.
கண்ணா, மறுபடியும் சொல்கிறேன், நீ அந்த கண்ணப்ப விஷயத்தில் தலையிடுறது எனக்கு பிடிக்கல. நீ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது.
சரிப்பா, போக மாட்டேன்.
நான் கும்பகோணம் போகணும்.
நாளைக்கு போலாம் அங்கிள்.
சரி, நாளைக்கு போகலாம். அங்கே அந்த வீட்டுக்கு போகணும்.
நிச்சயமா நாளைக்கு போலாம்.
ஆ, ஏமாத்த மாட்டியே?
நிச்சயமா போலாம் அங்கிள்.
நான் அங்கே போனா திரும்ப வர மாட்டேன், அங்கே இருப்பேன்.
சரி, நீ அங்கேயே இருக்கலாம்.
நீங்கள் என்ன கூட்டு போலன்னா நானே போயிடுவேன்.
கண்டிப்பா கூட்டிட்டு போறேன் அங்கிள்.
இவரை குணமாக்கலான்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு.
இவரோட விஷயத்துல அந்த வீடியோ டெஸ்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தட்லயே இவரோட ஆழ்மனசு ஞாபகங்களை கிளறி கொஞ்சம் கொஞ்சமா கான்ஷியஸ் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடலாம்.
இன்னொரு விஷயம், இவர் சுயநினைவுக்கு வந்துட்டா இவ்வளவு நாள் இவர் மனசுக்குள்ளேயே கொதிச்சுக்கிட்டு இருந்த கோபம் வெடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நாம் அதையும் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும்.
டாக்டர் முரளி வீடு இது தானே?
ஆமாம், இதான் சார்.
இருக்காரா?
உள்ளே இருக்கார், போங்க.
அதை சமாளிச்சுக்கலாம் டாக்டர். நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட இருந்து வெளிப்படுற கோவத்தை விட அதுல இருக்கிற உண்மைகள் தான் நமக்கு முக்கியம்.
எனக்கு தண்ணி வேணும்.
ஆ, கொஞ்சம் இருங்க தவிர.
சார் சார் இருங்க, நான் எடுத்து கொடுக்குறேன்.
ம், பார்த்து.
வாங்க
கரெக்டாக சொன்னீங்க. ஆமா, கண்ணப்பனை ஏன் இங்கே கூட்டு வந்தீங்க?
இங்க இருக்கிற பாதுகாப்பு வேற எங்கேயும் கிடைக்காதுன்னு தான்.
ஓஹோ, வாங்க கண்ணன்.
நீங்க பண்றது உங்களுக்கே நியாயமா இருக்கா? உங்க அஜாகிரதையால தொலைஞ்சு போனது கண்ணப்பன் மட்டும் இல்ல, எங்க வீட்டு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே.
உணர்ச்சி வசப்படாதீங்க கண்ணன். இப்ப என்னாச்சு?
என்ன ஆச்சா? வாங்க என் கூட வந்து என் வீட்டில் பாருங்க. எங்க அப்பா ஒரு பத்து நிமிஷம் அவர் கூட இருந்து கவனிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். கண்ணப்பன் தொலைஞ்சு போனதுல அவர் ரொம்ப அப்செட்டா இருக்காரு. தன்னை பத்தியோ தன்னோட குடும்பத்தை பத்தியோ அவர் யோசிக்கிற நிலையிலேயே இல்லை. எப்ப பார்த்தாலும் கண்ணப்பனை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காரு. நீங்க என்னடானா இங்க உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருக்கீங்க.
கண்ணன்,
உங்களுக்கு தெரியாது டாக்டர், நீங்க சீக்கிரம் கண்ணப்பனை கண்டுபிடிக்கலன்னா எங்க அப்பாவுக்கே மனநிலை பாதிக்கப்படுற வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு எங்க அப்பாவை அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிடாதீங்க ப்ளீஸ்.
நாங்க ஒன்றும் சும்மா இல்லை கண்ணன். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தினம் தினம் விசாரிச்சுட்டு தான் இருக்கோம்.
எனக்கு என்னமோ குழப்பமாவே இருக்கு டாக்டர். தப்பிச்சு ஓடின கிரிமினல்ஸையே ரெண்டு நாள்ல பிடிச்சிடறாங்க. அப்படி இருக்கும்போது தொலைஞ்சு போனா அதுவும் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிற ஒருத்தரை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு நாளா? எனக்கு எதுவுமே புரியல.
வாங்க.
கண்டிப்பா கண்ணப்பன் இந்த சிட்டியை விட்டு போயிருக்க முடியாது. அப்படி ஒருவேளை அவர் போய் அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்ததுன்னா கண்டிப்பா போலீஸுக்கு நியூஸ் கிடைச்சிருக்கும். இப்படி எந்த தகவலும் இல்லாம கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இந்த விஷயம் அமுங்கி கிடக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
கவலைப்படாதீங்க கண்ணன். தொலைஞ்சு போனவரை கண்டுபிடிச்சு தரோன்னு போலீஸ் வாக்கு கொடுத்திருக்காங்க. அதை நாங்க நம்புறோம். அதே நம்பிக்கையோட நீங்களும் வீட்டுக்கு போங்க. உங்க அப்பாவுக்கும் ஆறுதல் சொல்லுங்க.
இதை பாருங்க டாக்டர், எப்படி கண்ணப்பன் எங்க அப்பாவுக்கு முக்கியமோ அதே மாதிரி எங்க அப்பா எங்களுக்கு முக்கியம். அதை மனசுல வச்சுட்டு இந்த விஷயத்தை டீல் பண்ணுங்க. எங்க அப்பாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாது. நான் வரேன்.
துரை, மேல கூட்டிட்டு போ, கண்ணன் வந்துட போறாரு.
சரிங்க. ஆ போங்க, மே மேலே போங்க.
ஒரு ஆத்துல ரெண்டு அடுப்பு எரியப்படாது. அதான் உனக்கு உன் பொண்டாட்டி எப்படி முக்கியமோ அதே மாதிரி எனக்கு என் கௌரவம் முக்கியம்.
எனக்கு உன் அப்பா தான் முக்கியம். அவர் சொல்றபடிதான் நான் கேட்பேன்.
அப்போ நாங்க தனி கொடுத்தனம் போறதான் பெட்டர்னு சொல்லாம சொல்றீங்கல்ல?
அப்படின்னு நாங்க சொல்லல. ஆனா நீ அப்படி எடுத்துட்டேன்னா அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை.
அப்பா, எதுவா இருந்தாலும் மனசு விட்டு பேசி தீர்த்துக்கலாம்ப்பா. இப்படி ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது தெரிஞ்சா வெளியே மானம் போயிடும்பா.
ஏற்கனவே பாதிமானம் போயிடுத்து, மீதியும் போக கூடாதுன்னு தான் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஹலோ ஆ சொல்லுங்க அங்கிள், உங்கள் ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
முத்து, நான் அங்கிள் பேசுகிறேன்டா. உன் வேலை விஷயமா எம்டி கிட்ட பேசிட்டேன். காலையில் உன்னை நேரில் வர சொல்லியிருக்காரு. நான் கொடுக்குற அட்ரஸ் கொஞ்சம் நோட் பண்ணிக்கிறேடா.
ஆ சரி அங்கிள்,
காலைல கண்டிப்பாக வந்துடணும்.
கண்டிப்பாக வந்துடுறேன் அங்கிள்.
சரி, அட்ரஸ் நோட் பண்ணிக்கிறியா?
ஆ ஒரு நிமிஷம். டேய் பேனா கூட.
தோடா.
ஏய் ராஸ்கல், டேய் நில்றா,
டேய் மச்சான், செல் உடஞ்சிச்சுடா.
இருடா. டேய் என்ன நினைப்புல வந்த?
Sorry sir.
என்னடா சாரி? டேய் ஐயாயிரம் ரூபாய் இன்ஸ்ட்ருமெண்ட் போச்சு. மூணு வருஷமா தேடிக்கிட்டு இருந்த வேலை கிடைக்கிற நேரத்துல எப்படி பண்ணிட்டேடா? ஒண்ணு போடுறா அவனை.
போடா, நல்லா போடா அட்ரா மச்சான், போடு.
டேய் யாரா கொடுப்பாங்க ஒண்ணு? டேய் ரோட்ல வரும்போது எங்கடா வேடிக்கை பார்த்து வருவ?
உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது.
ரோட்டை பார்த்து வர மாட்டேன்.
யோ யோ விடுங்கயா, ஏன் அடிக்கிறீங்க? என்ன பிரச்சனை?
எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு வந்து என் செல்போனை தட்டி விட்டு உடச்சிட்டான் சார். முக்கியமான ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி விடுங்க சார், பார்க்க படிச்ச ஒரு மாதிரி தெரியாரு. என்ன சார் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? சரி செல்லை சர்வீஸ் பண்ணுறதுக்கு பணம் ஏதாவது கொடுத்துட்டு போ சார்.
செல்லுக்கு பணம் கொடுத்துருவாரு, என் வேலை என்ன ஆகுறது?
சரி விடுங்க சார், உங்கள் வேலையை கெடுக்கணும்னு வேணும்னா பண்ணாரு, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு. போலீஸ் பார்த்து கேஸு கீசுன்னு போட்டால் எல்லாருக்கும் ப்ராப்ளம் தான். கூட்டம் போடாமல் கலையிறது எல்லாத்துக்கும் நல்லது. போங்க சார், போங்க போங்க.
அதுவும் சரிதான், எல்லாரும் போங்கய்யா.
பணம் குடிய
ஆ அடிச்சான்
நீங்கள் வாங்க சார்.
விடுங்க சார்.
மண்ணு.
குடிய.
வாங்க சார்.
ஏய்
சரி போய் வண்டி எடுங்க போங்க. அதான் துட்டு குத்தார்ல, பொலிமினே போற வண்டி எடுத்துன்னு போவியா? ஆ ஆ பாவம் அடிச்சிட்டானுவா.
நோக்கு ஏதாவது சாப்பிட வேணுமா? என்ன வேணும்னு சொல்லு.
எதுவும் வேண்டாம்.
டிஃபனாவது வாங்கிட்டு வரேனே. அவன் மேல இருக்கிற கோவத்துல நம்ம வயத்தை ஏன் பட்டினி போடணும்?
சரி, ரெண்டு வாழைப்பழம் மட்டும் போதும்.
சரி.
டேய், என்னடாச்சு? என்னடா அது ரத்தம்? டேய், ஏன்பா என்னப்பா ஆச்சு? ரங்கு இங்க பாரு.
டேய் ராஜா, என்னடா ஆச்சு? உக்காரு. என்னப்பா சட்டையெல்லாம் கசங்கி இருக்கு, உதட்டுல வேற ரத்தம்.
என்னங்க, என்னாச்சு?
என்னப்பா என்ன ஆச்சு?
எல்லாத்துக்கும் நீங்க தான்ப்பா காரணம். காலையில நீங்க நடந்துக்கிட்ட விதம் மனசுல அப்படியே இருந்துச்சு. அதே நினைப்போட ஒருத்தர் மேல மோதி அவன் எல்லார் முன்னாடியும் என்னை அடிச்சிட்டான்ப்பா.
ஏன் அதே நினைக்கணும்? வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம்.
வேண்டாம் கோதை, இது ஒன்றும் பெரிய காயம் இல்லை. அதை விட பெரிய காயம் உள்ள இருக்கு.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? தெரியாம தானே மோதிட்ட. அவன் அடிச்சா திருப்பி அடிக்க வேண்டியதானே? இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே?
தப்ப நம்ம மேல வச்சுக்கிட்டு அவனை திருப்பி அடிக்கிறதோ இல்ல போலீஸ்க்கு போறதோ எந்த விதத்துலயும் நியாயமா இருக்காதுமா. முதல்ல வாழ்க்கையில நம்ம ஏதாவது தப்பு செஞ்சா அதை ஒத்துக்க பார்க்கணும். திருப்பி மத்தவங்க மேல பழிய போடக்கூடாது. வீட்டுல நிம்மதி இல்லைன்னா எப்படிமா? ஏதோ ரோட்ல நின்றுட்டு இருந்த பைக்ல மோதினதுனால இந்த அளவுக்கு காயம்பட்டுச்சு. இதுவே ஒரு பஸ்லயோ லாரிலையோ மோதி இருந்தா முழுசா அப்படியே போக வேண்டியதுதான். வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா இந்த மாதிரிதான் ரோட்ல வர்றவங்க போறவங்க கிட்ட அடி வாங்க வேண்டியிருக்கும்.
என்ன?
ராதிகா, எல்லாம் ரெடியா? ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சாப்பிட வந்துருவா.
ம், ரெடி அத்தை. இதோ நீங்க போங்க, நான் சட்னியை மட்டும் தாளிச்சு கொட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ, நான் இதை எடுத்துட்டு போறேன், நீ சீக்கிரமா வா.
வா கண்ணா, சாப்பிடு. அப்பா எங்கே?
அப்பா ஃபோனில் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காமா.
ம், என் மாட்டு பொண்ணு மணக்க மணக்க சமைச்சு வச்சிருக்கா, அத வந்து சாப்பிடாம பேசிட்டு இருக்கிறாரா? ராகவன் எங்க?
ராகவன் இப்போ தான் வந்தான், குளிச்சுட்டு வருவான்.
ஆ சரி. அடடா, துவையல் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். நீ போட்டுக்கோ, இத வரேன்.
கண்ணா,
வாங்கப்பா உட்காருங்க, சாப்பிடலாம்.
ஒரு நிமிஷம் என் கூட வா.
என்னப்பா
எங்கே இருந்துடா உனக்கு இவ்வளவு தைரியம் வந்தது?
என்னப்பா சொல்கிறேன்?
கண்ணா, இத்தனை வருஷத்துல முதல் தடவையா இப்பதான் நீ என்னை ரொம்ப சங்கடப்படுத்திருக்க.
அப்பா நீங்கள் எதை பற்றி பேசுகிறீள்? நான் ஏன் உங்களை சங்கடப்படுத்தணும்?
டாக்டர் முரளியை போய் பார்த்தியா? நான் தான் இதில் நீ தலையிட வேண்டாம்னு சொல்லிருக்கேன் இல்லையோ? அப்புறம் இதுக்கு அனாவசியமா மூக்க நுழைக்கிற?
அப்பா இப்போல்லாம் முன்ன மாதிரி நீங்கள் சகஜமாக இல்லை, சந்தோஷமா இல்லை. அது ஏன் நினச்சிண்டு உள்ளுக்குள்ளேயே புழுங்கி தவிக்கிறேள்ப்பா. இது எனக்கு மட்டும்தான்ப்பா தெரியும். எனக்கு என்ன வந்ததுன்னு என்னால் ஒதுங்கி போகவும் முடியல. இதுக்கெல்லாம் எப்போ விமோச்சனம்? இதை கேட்க தான்ப்பா போனேன். தப்பா?
இது முழுக்க முழுக்க நான் சம்மந்தப்பட்ட விஷயம். இது சரியா தப்பான்னு முடிவெடுக்க நீ யாரா?
அப்பா இந்த பிரச்சனையில் சம்மந்தப்பட்டவ யாருங்கிறது இப்போ தேவையில்லாத விஷயம். நீங்கள் தவிக்கிறது என்னால் பொறுத்துக்க முடியலப்பா.
நோ, இதுல உன் அன்பை பார்க்க முடியலடா. இது உன் ஆர்வ கோளாறு தான் காமிக்கிறது. கண்ணா, நீ எனக்கு நல்லது செய்யற நினச்சிக்கிண்டு எனக்கு வேதனை தான் அளவுக்கு மீறி கொடுத்துட்டு இருக்க.
இல்லைப்பா.
பேசாதடா. எங்க நான் உன் பேரில் வச்சிருக்கிற நம்பிக்கை போயிடுமான்னு எனக்கே பயமா இருக்கு. எப்போ இந்த அளவுக்கு துணிஞ்சிட்டியோ? பண்ணி கொடுத்த சத்தியத்தை எப்படிடா காப்பாற்ற போற?
அப்பா சாரிப்பா, நான் பண்ணது உங்களை இந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. இனிமே இப்படியெல்லாம் நடக்காதுப்பா, என்ன நம்புங்கோ.
கண்ணா சீக்கிரம் வாடா, அப்பா அழைச்சிட்டு சாப்பிடவா.
வாங்கப்பா.
ராகவனுக்கு போடு, அவனுக்கு பிடிக்கும் போடு. இவனுக்கும் கொஞ்சம் வை.
கண்ணா, ஸ்ரீநிதி வீட்டுக்கு போயிருந்தியா? என்ன சொன்னாங்க?
அது
போகல. ஓகே ஓகே, அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணியா? ஆ இன்னைக்கு நீங்க வருவீங்கன்னு ஸ்ரீநிதி கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த குடும்பமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருக்கோம். இப்படி நேர்லயும் போகாம போன்லயும் கான்டாக்ட் பண்ணாம விட்டா அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க?
இல்லடா, அது போகணுன்னு தான் இருந்தேன்.
டேய், எதையாவது சொல்லி சமாளிக்காதடா. எனக்கு இப்படி ஒரு இடத்துல இருந்து சம்மந்தம் கிடைக்கிறது உனக்கு பொறாமையா இருக்கு. அதான் என்ன இப்படி பழி வாங்குற இல்ல?
ராகவா.
அப்பா, சும்மா ஏன் வாய் அடைக்கிறதுல இருக்காதீங்கப்பா. உங்களுக்கு இவர் தான் முக்கியம், இவர் பேச்சு தான் வேத வாக்கு. என்ன தவிட்டு மூட்டைக்கு தானே வாங்குனீங்க? என் வாழ்க்கையை பத்தி இந்த குடும்பத்துல யாருக்கு என்ன கவலை?
ராகவா, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுற? விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இவன் உங்க பேர்ல உசிரைய வச்சிருக்கான்டா. இவனுக்கா உன் சம்பந்தத்தை பார்த்து பொறாமையா இருக்குன்னு சொல்ற? நாக்கு அழுகிடும்டா.